lion Tamil media முக்கிய செய்திகள். தேனியில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ சந்தை மாரியம்மன் கோவில் தேரோட்டம். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தேனி மாவட்டம் தேனி நகர் பகுதியில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ சந்தை மாரியம்மன் திருக்கோவில் வைகாசி பெருந்திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் நேற்று நடைபெற்றது. முன்னதாக அருள்மிகு ஸ்ரீ கௌமாரியம்மன் மற்றும் காளியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். மேலும் அம்மனுக்கு வண்ண மலர் மாலைகளால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு தீப ஆராதனை காட்டிய பின்பு அம்மனை தேரில் அமர்த்தி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. பின்பு வான வேடிக்கைகள் முழங்க மேளதாளத்துடன் ஏராளமான பக்தர்கள் கூடி தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தொடர்ந்து கோயிலை சுற்றி வந்து மீண்டும் தேர் நிலைக்கு வந்தது. விழாவில் தேசிய செட்டியார்கள் பேரவை தேனி மாவட்ட தலைவரும் செட்டியார் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் பொருளாளருமான சுந்தரவடிவேல், டாக்டர் ராஜா மணிகண்டன், பேரவையின் உயர்மட்ட ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்கள் நாராயணசுவாமி, ராஜா அழகனன், தேனி மாவட்ட 24 மனை தெலுங்கு பட்டி செட்டி சங்கம் தேனி மாவட்ட தலைவர் ஜெயபிரகாஷ், கௌரவ தலைவர் கனகராஜ், பொருளாளர் கிருஷ்ணசுவாமி, மாவட்ட இளைஞர் அணி அமைப்பாளர் ஆனந்த் உள்பட தேனி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். உள்ளூரில் நிகழும் விறுவிறுப்பான செய்திகளை தெரிந்து கொள்ள லயன் தமிழ் மீடியா செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.